மாணிக்கம்,
மகாராஜா போட்டுச்சு. சி சி பிறந்துச்சுங்க.
மாணிக்கம், குழந்தை பிறந்து விட்டது.
ஆ திடீர் சாங்க நான் தெரியல ஐயா. நான் ஒரு ரெடா கட்டாங்க அப்படித்தாங்க பேசி கிடப்பேன்.
என்னங்க?
மாணிக்கம்,
ஐயோ அம்மா, ஐயோ என்னங்க முடியலையே.
குழந்தை பெத்துக்கிறவங்க மகாராணி, இந்த நார முட்டை என்னத்துக்கு முக்கியங்கிறா?
ஆமா, ஏன் மாணிக்கம் தவறா பேசுற?
ஏங்க,
பெண்ணின் வேதனை பெண்ணுக்கு தானே, மற்றொரு பெண்ணுக்கு தெரியும்.
பெண்ணின் வேதனை பெண்ணுக்கு தான் தெரியும், பேய்க்கெல்லாம் தெரியாது.
மாணிக்கம், அப்படி விடு மாணிக்கம்.
அவள் ஒரு பேய் ஐயா. ஆ என்னப்பா?
அண்ணா அண்ணா அண்ணி உள்ள போனதுலேருந்து பயங்கரமா கத்துறாங்கண்ணா.
ஆ அவங்க கத்துனா உனக்கு தாண்டா அப்படியே கும்பிட்டுவே.
நான் நான் போய் உள்ள பா நான் உள்ள போய் பார்த்துட்டு வந்துடுறேண்ணா.
வீட்டுக்காரன் வீட்டுக்காரன் நான் கம்மு தான் நிற்கிறேன். ஏண்டா குழந்தை பிறந்துக்குது ஆம்பளைங்களாம் போகக்கூடாது சொல்றேன், நீ யாரு?
நான் அறியாத புள்ளண்ணா.
நீ அறியாத புள்ள இல்லை, உள்ள போனா நீ சொரியாத புள்ள. கம்முன்னு உட்காரு. ஐயா குழந்தை பிறந்துக்குது.
மாணிக்கம், யாருமே போகவே கூடாதுன்னு சொல்கிறாய்.
ஆ என் முன்னாடி கூட்டு வர ஐயா, என்ன குழந்தை பிறந்துக்குதுன்னு கேட்பான்.
உன் மனைவியாவது அடுத்து பாருப்பா. போப்பா, சீக்கிரம் போப்பா.
மரகதா மரகதா, என்னடியா
என்னங்க
ஆரிராரிரோம் ஆரிராரிரோம் ஆரிராரிரோ ஆரிராரிரோம் நஞ்சிறு கிளியே சித்திர பூவிழியே அன்னை மனம் ஏங்கும் தந்தை மனம் தூங்கும் நாடகம் ஏனடா நாயத்தை கேளடா சின்னஞ்சிறு கிளியே.
பொறுப்பு ஒரு குழந்தை. ஐயோ பொறுமையா பொறுமையா வாமா. அம்மா போச்சப்பா, பார்த்து பார்த்து வேகமா நடக்காதம்மா. பொறுமையா உட்காரு, பொறுமையா உட்காரு.
என்னங்க முடியலங்க.
அப்படி அப்படிதான் ஆ முடியாதான் வா உட்காருமா.
அம்மா ஐயோ
பார்த்து அது மாதிரி பதஷ்டமா உட்காரக்கூடாதுமா. குழந்தை பெற்றவங்க உள்ள கிடக்குறாங்க. இப்போ ஏழாவது குழந்தைய பெற்றுக்கிட்டு பிரசவத்தை முடிச்சுட்டு வரா, நடந்து வரா பாரு, நல்லா சித்திரமாச்சு செனவா தட்டம் இப்படியா காவச்சு போட்டுருவேன். நட நடந்துன்னு வரா உடிப்ப காலை.
காலை உடச்சிடுறேன் பாரு. ஆ நிலைமை தெரிஞ்சுக்காம நீங்க இப்படி பேசுறீங்க.
என்ன நிலைமை தெரிஞ்சுக்காம பேசுனாங்க.
அம்மா ஒரு பிள்ளை போதுன்னு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க.
ஆ அது அவங்க விருப்பம்.
அம்மாவுக்கு டெலிவரிக்கு போயிருந்தேன்ல.
ஓ டெலிவரி கேள நீ?
ஆமாங்க, அம்மா ஆப்ரேஷன் பண்ணாங்க, கூட நான் இருந்தேன்.
ஆ ஆமா. ஆ
டாக்டர் எனக்கும் பண்ணிட்டாரு ஆப்ரேஷன்.
போச்சா?
போச்சு,
எனக்கு ஒன்னோட போச்சா?
எல்லாம் போதும்.
கம்யூனிட்டி பண்ண எனக்காக அது ஏடி பண்ண?
யோ ஒரு பிள்ளை போதும், இதையே வளர்க்க முடியல.
என்ன அடி போடி யாரு காட்டல. இந்த காலத்துல ஒண்ணு பணம் இருக்கணும், இல்லைன்னா ஜனம் இருக்கணும். நம்ம கிட்ட பணம் கிடையாது, ஜனத்தை சேர்த்துக்கிட்டா கும்பல் பெருசா இருக்குல்ல.
ஆ ஏங்க அதுங்க என்கிட்ட கத்தி பேசாதீங்க.
டாடி அது மாதிரி பண்ண. ஆ ஏமா
டாக்டர் ரொம்ப வேகமாக கத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
என்ன விஷயமா?
தையல் விட்டுரும்.
டெய்லி ரெண்டு கொடுத்து ஓவர்லாக் அடிச்சுக்கலாம்.
ஏங்க அந்த தையல் இல்லைங்க, இது ஆப்ரேஷன் பண்ண இடத்துல போட்டுக்கிறாங்க.
என்ன? ஆ ஆ
இருபத்தி ஏழு தையல் போட்டுக்கிறாங்கங்க.
மொத்தம் இருபத்தி ஏழு தைலா?
ஆமாம்
ஐயோ டைனோசருக்கு போட்ட மாதிரி போட்டுக்கிறாங்களாம்மா நெடுக்கா. அவ்வளோ நீட்டாக போடுவாங்க தையில. ஏய் யாரியாவா கவுந்தான் குடி வாங்கி அவர்கிட்ட
மா
ஐயா,
மகாராஜானு கொடு.
குடும்பம்.
உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கான்.
ஆஹா,
ஐயா இளவரசர் தலையேற்று பாத்தீங்களா?
மாணிக்கம், குழந்தை பார்த்தாய்.
இதே குழந்தை அரண்மனையில பிறந்திருந்தா தான தர்மலாம் வாரி வாரி வழங்கியிருப்பீங்க. பல நாட்டு மன்னர்லாம் வந்து பார்த்திருப்பாங்க. ஏய் கம்மு நிக்கிறா வரா, அம்மா போய் கூட்டு வாடியா மகாராணி மாவா.
சின்ன.